அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளத்தில் மேன்மையும் உறுதியும் கொண்டு நேர்மறையாக நடக்கக்கூடிய மேசராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்கள் மற்றும் தொடர்புகளால் பல வகையான நன்மைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப செய்திகள் உங்களுக்கு ஏற்படும். தொழில்துறை வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைப்பதற்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இது உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் உண்டு. மாணவர்கள் விளையாட்டிலும் கல்வியிலும் புதிய ஒரு சாதனைகளை செய்வாங்க. அலைச்சல், மன உளைச்சல், தலைவலி, முதுகுவலி ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். பல வழிகளில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கும், சில இடங்களில் போராட்டங்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு பதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் அக்கறையோடு நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய முதலீடுகளை செய்து நீங்கள் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளால் பெருமைகள் வந்து சேரும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் சேமிப்புல உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கலைத்துறையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். எச்சரிக்கையாக முதலீடுகளை செய்ய வேண்டியது நல்லது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். கேது ஐந்துல இருப்பதால பிள்ளைகள் வகையில உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். நண்பர்களுடைய விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் நல்லது. மேசராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவையான கவனத்தை நீங்க செலுத்த வேண்டும். பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவை நீங்க நாடலாம். இந்த காலகட்டம் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சந்திரன் ராசியில பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்வதால இந்த காலகட்டம் உங்களுடைய ராசியில நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது நல்லது.
காலையிலும் மாலையிலும் சுமார் முப்பது நிமிடங்கள் நடந்து செல்லுங்கள். முடிந்தவரை தூசி நிறைந்த பகுதிகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. வேலையில் ஏதேனும் கவனக்குறைவு அல்லது அலுவலகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நிதி இழப்புகள் ஏற்படக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் இருக்குது. பொதுவாக மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதமாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, சப்தஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். பண தேவை ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் சமாளித்து நீங்கள் முன்னேற வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை அலட்சியம் காட்டாமல் செயல்படுத்துவது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக ப மருத்துவ செலவு செய்ய வேண்டிய இருக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் அவர்களுடைய போக்கில் விட்டு பிடித்து செல்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருக்க வேண்டியது, கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. கலைத்துறையில் உங்களுக்கு பண வரத்து ஏற்படும். வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவை இருக்கலாம். அரசியல் துறையில் அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தனமான ஒரு போக்கு காணப்படும். மிகவும் கவனமாக படிப்பது உங்களுடைய கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்கள் சுமக்க நேரிடலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமர்களின் சந்திப்பும் உங்களுக்கு உண்டாகும். இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்கு. சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். வங்கிகள் மூலம் உங்களுக்கு கடன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உதவிகள் தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்கும் ஆதாயத்தில் நீங்கள் முற்படுவீங்க. திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் உங்களுக்கு குவியும். தங்களுடைய வகையில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய வகையிலும் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க உங்களுக்கு தாமதப்பட்ட மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகும். குறைந்த அளவிலான உறவினர்களோடு குடும்ப விழாக்களில் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி நடக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் நடக்க இருக்கும் சுப காரியங்கள் உங்களுக்கு தாமதப்படலாம். அதற்காக அலைந்து திரிய வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படும். குடும்பத்தில் இது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கு. குழப்பங்கள் நீங்கி மருத்துவ செலவுகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகவும் குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்களுக்கு பணியிடங்களில் வேலை பளு அதிகமானாலும் அதிகாரிகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் உடல் பாதிப்பும் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக செயல்படுத்த வேண்டியது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது. ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றிற்காக வெற்றி அடையலாம். சேமிப்பு உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களின் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான ஒரு பலன்களையும் திருப்தியும் தரும். எதிர்ப்புக்கு இடையூறுகள் ஒரு புறம் இருந்தாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை நீங்கள் போராடி வென்று வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தின் பிரச்சனைகள் இருக்காது என்றாலுமே வைத்திய செலவு, வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்குது. இதனால் சில சமயம் உங்களுக்கு விரக்தி ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் உங்களுக்கு இந்த காலத்தில் பிரச்சனைகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. மற்றவர்கள் பாராட்ட வேணும் என்பதற்காக நீங்கள் மற்றவர்களுடைய வேலைகளை தானாகவே முன்வந்து செய்யக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. உண்மை உழைப்பு காரணமாக பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. கலைஞர்கள், இலக்கியவாதிகள் ஆகியோர்களின் புதிய பட்டங்கள், பதக்கங்கள், பாராட்டுகள் கிடைக்கக்கூடியதாகும். வெளியூர் பயணங்கள் செல்லும் போது, வாகனங்களை இயக்கும் போது நீங்கள் அதிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இயக்க வேணும். பயணங்கள் செய்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தொழில் வகையில் எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு இல்லை என்றாலுமே ஓரளவு சமாளித்து விடுவீங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தனவரவு இல்லாமல் வங்கியில் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.